ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஆனைமுகனின் பாதம் வணங்கி, அருமுகனின் பாதம் வணங்கி, எம் அரனின் பாதம் வணங்கி, அவனில் பாதியாய் இருக்கும் எம் அம்மையின் பாதம் வணங்கி, ஆழி உண்ட அகத்தியன் அகமகிழ்வோடு இப்பிரம முகூர்த்த வேளையில் ஆசி உரைக்க வந்தமர்ந்தோம். பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையின் ஆசானாம் சிவமகா வாலை சித்தனுக்கு இப்பிரம்ம முகூர்த்த நல்லாசிகளும் சிவசபை சீடர்களுக்கு அருள் ஞான உபதேச ஆசிகளையும் உரைக்கின்றோம் அகத்தியன். பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை இது பிரபஞ்சமே என்று உணர்ந்து வந்தமரும் சீடர்கள் கொடுக்க வேண்டியது சரணாகதி ஒன்றை மட்டுமே. எதிர்பார்க்க வேண்டியது ஏதுமில்லை. ஏதுமில்லா நிலையில் அனைத்தையும் வாரிக் கொடுக்கும் இச்சபை என்பதை உணர்ந்து உயர் சரணாகதியோடு வந்தமர்க என்று அகத்தியன் உரைப்போம். ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை சூட்சமத்தில் தாங்கியிருக்கும் சீடர்களுக்கு அகத்தியன் உரைக்கின்றோம். யாம் இந்நூல் யாம் பெற்ற இவ்வாதிகைலாய சிவசூட்சம நூலில் எமக்கு முழு ஆசி அகத்தியன் ஆசி பெற்ற முழு நூலாய் யாம் இருப்போம். போகனின் ஆசி பெற்ற நூலாய் யாம் இருப்போம். யாம் கோரக்கனின் ஆசி பெற்ற நூலாய் இருப்போம். யாம் திருமூலனின் ஆசி பெற்ற நூலாய் இருப்போம் என்பவர்களுக்கு உரைக்கின்றோம். மூலாதாரத்திலிருந்து எள்நுனி அளவு கூட குண்டலினி என்ற பாம்பின் சக்தியை மேலெழ எம் சீடன் பாம்பாட்டி விடமாட்டான் என்று சரணாகதியோடு வாருங்கள். எச்சீடனை எச்சித்தன் ஆட்கொள்ள வேண்டும் என்று முடிவெடுப்பது அகத்தியன். அதனை உணர்ந்து சரணாகதியோடு வாருங்கள். சரணாகதி ஒன்று போதும் இவ்வுலகை ஆள. இவ்வுலகை ஆளுவதற்கு அகத்தியன் வழிவிடுகின்றோம். சரணாகதியோடு வாருங்கள். அனைத்தையும் இச்சிவசபை உங்களுக்கு தாரை வார்க்கும் என்ற நிலைதனை உரைத்து அதற்கு இச்சிறுவனை உதாரணமாக உரைக்கின்றோம் அகத்தியன். இவன் என் நிலை வேண்டி வந்தான், என் நிலை வேண்டி வந்தான், அந்நிலையை யாம் கொடுத்தோம். என் நிலையும் வேண்டா நிலையில் யாம் எம்மை கொடுத்து அமர்ந்து உரைக்கின்றோம். அகத்தியனாய் உரைக்கின்றோம், அகத்தியனாய் உரைக்கின்றோம். ஆதி கைலாய சிவசூட்சம நூல்தனை தாங்கி உரைக்கின்ற அச்சித்த நிலையே பதினெண் சித்தர்களை விட உயர் சித்த நிலை என்று உரைத்தோம் அகத்தியன் அன்று ஏகாதசி பெருநாள் நன்னாளிலே. அதனை உணர்ந்த சீடர்கள் திருந்தினர். உணரா சீடர்களுக்கு இச்சிறுவனின் மூலமாய் அகத்தியன் உரைக்கின்றோம், திருந்திவிடுங்கள். எவர் எவருக்கு எச்சித்தன் ஆட்கொள்ள வேண்டும் என்று உரைப்பது அகத்தியன். அகத்தியனின் அனுமதியின்றி இச்சிவசபையில் அணுவும் அசையாது என்று உரைத்து அகமகிழ்வோடு அனைவரும் உயர் ஞானமதை தன் அகம் விட்டு அகத்தியன் என்ற ஞான ஜோதிதனை உள்ளேற்றி சிவசபையில் அடிபணிவு சரணாகதியோடு வந்து அமர்க, அனைத்தையும் சிவசபை தாரை வார்க்கும் என்ற அருள் ஆசிதனை அகத்தியன் வழங்கி அகமகிழ்வோடு வலம் வர சீடர்களுக்கு நல்லாசிதனை வழங்கி இவர்களை சீர்படுத்தி வழி நடத்தும் சிவமகா வாலை சித்தனுக்கும் நல்லாசிதனை வழங்கி அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம் அகத்தியன். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.